Hi students, நம்ம இந்த யூனிட்டில் வந்து இது வரைக்கும் வேலை ஆற்றல் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்த்துருப்போம். அதோட மூணாவது பார்ட் நம்ம இந்த யூனிட்டில் இருக்கிறது என்னது? திறன். திறனை பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? திறன்கிறத என்ன சிம்பிளாக சொல்லலாம்னா, ஒரு வேலையை எவ்வளவு நேரத்தில் செய்கிறோம். ஓகேங்களா? வேலையை பற்றி நமக்கு தெரியும். வேலைங்கிறது என்னது? ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது, டிஸ்பிளேஸ் பண்ணுறது. ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து, ஒரு பர்டிகுலர் ஃபோர்ஸ் கொடுத்து அதை டிஸ்பிளேஸ் பண்ணுறது தான் என்னது? ஒர்க்கு. அந்த வேலையை எவ்வளவு நேரத்தில் செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து மாறுறது தான் என்னது? திறன். சிம்பிளாக நான் ஒரு வேலையை பத்து நிமிஷத்தில் செய்கிறேன், இன்னொருத்தர் அந்த வேலையை இருபது நிமிஷத்தில் செய்கிறாங்கன்னா யாருக்கு அந்த திறன் அதிகம்னா எனக்கு தான் அதிகம். அப்போ அந்த டைமுக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்கிறது. ஓகேங்களா? அந்த பவருங்கிறது என்னது? டைமுக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். சிம்பிளாக சொல்லணும்னா வேலை செய்யப்படும் வீதம், எவ்வளவு நேரத்தில் அந்த ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் என்னது? திறன். பவருக்கான ஃபார்முலா அந்த work by time, work done by time. அல்லது வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆற்றல் பரிமாற்றம். இந்த ஒர்க் டன்ங்கிறது என்னது? சேஞ்ச் இன் எனர்ஜி நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஆற்றலை வந்து பார்த்துருப்போம், ஒர்க் டன், அடுத்துக்கு அடுத்தது எனர்ஜி தான் பார்த்துருப்போம். அப்போ ஒர்க் டன் நம்ம என்னன்னு சொல்லலாம்? எனர்ஜின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஆற்றல் பரிமாற்றம் பை டைம், அது சிம்பிளாக சொல்லணும்னா எவ்வளவு நேரத்தில் அந்த ஆற்றல் பரிமாற்றம் அடையுது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஓகேங்களா? இதில் திறன்லேயே ரெண்டு வகையான திறன் இருக்குது. ஜஸ்ட் வந்து இது ஆவரேஜ் பவர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது சராசரி திறன். கனநேர திறன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பயும் போல கனநேர திசைவேகம்னா நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம். ஆமாங்களே? அதே மாதிரி கனநேர திறனுக்கும் நம்ம என்ன தான் பண்ண போகிறோம்? டிஃப்ரென்ஷியேட் தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டிடபிள்யூ பை டிடி. அப்போ டிடபிள்யூ பை டிடியை நம்ம டிடபிள்யூ அப்படிங்கிறத நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்பிளேஸ்மெண்ட், அதாவது ஃபோர்ஸ் இன்ட்டு டிஎஸ்ன்னு எழுதலாம். டிடபிள்யூவை ஃபோர்ஸ் இன்ட்டு டிஎஸ்ன்னு எழுதலாம். ஆமாங்களா? Work done equal to force into displacement. Small amount of work done அந்த ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் டிஸ்டன்ஸ் ஒரு பர்டிகுலர் ஃபோர்ஸ். ஓகேங்களா? அப்போ எஃப் இன்ட்டு டிஎஸ் பை டிடின்னு எழுதலாம். அப்போ இந்த டிஎஸ் பை டிடிங்கிறது என்னது? டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம், அதாவது இடப்பெயர்ச்சி பை காலம். நம்ம என்ன எழுதலாம்? திசை வேகம்னு எழுதலாம். அப்போ F dot V in terms of vector ஃபார்மில் எழுதணும் அப்படின்னா பிங்கிறது வந்து பவர், பவர் வந்து ஸ்கேலார் குவான்டிட்டி தான், ஏற்கனவே இங்கே எழுதியிருக்கேன். ஓகேங்களா? பவருங்கிறது அதாவது திறன்கிறது வந்து ஒரு ஸ்கேலார் குவான்டிட்டி, பட் எஃப்ங்கிறதும் விங்கிறதும் ரெண்டுமே வெக்டார் குவான்டிட்டி. ஓகேங்களா? ஜஸ்ட் அதை வெக்டார் ஃபார்மில் எழுதணும்னா எப்படி எழுதலாம்? ஜஸ்ட் இல்லைனா நார்மலாக ஒருவேளை மல்டிப்ளை பண்ணணும், வெக்டார் மல்டிப்ளிகேஷன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஏன்னா இன் டர்ம்ஸ் ஆஃப் காஸ் தீட்டால் தான் வரப்போகுது. அப்போ நம்ம ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன் தான் ஜஸ்ட் அப்படியே மல்டிப்ளை பண்ண போகிறோம். வேறு எப்படி ஃபார்முலா இந்த ஃபார்முலா மாறும் அப்படின்னா எஃப்வி காஸ் தீட்டா. இன்னும் வேறு வேறு ஃபார்ம்ஸில் சார் எப்படிங்க சார் எடுக்கிறது? ஒருவேளை கொஷின் வந்து ஃபோர்ஸ் கொடுக்கல, அதுக்கு பதிலாக மாசும் ஆக்சலரேஷனும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம ஃபோர்ஸுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கலாம்? மாசும் ஆக்சலரேஷன் எடுத்துக்கலாம் ஃப்ரம் நியூட்டன் செகண்ட் லா. இல்லை ஆக்சலரேஷனையும் நம்ம என்ன எழுதலாம்? வெலாசிட்டி மாறுற விதம்னு சிம்பிளாக சொல்லலாங்களா? அப்போ velocity by time, dv by dt அந்த மாதிரி நம்ம எழுதலாம். அதே மாதிரி திறன்கிறது ஒரு ஸ்கேலார் குவான்டிட்டி, எண் மதிப்பு மட்டும் தான் இருக்குது, திசையை பற்றி பேசாது. ஓகேங்களா? அப்போ நெக்ஸ்ட்டு எஸ்ஐ யூனிட். ஓகேங்களா? இந்த ஒரு பர்டிகுலர் திறனோட எஸ்ஐ யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டில் சொல்லுவாங்க. What, W A double D. ஓகேங்களா? அல்லது சிம்பிளாக நம்ம இந்த ஈக்குவேஷன்லேருந்து எழுதணும் அப்படின்னா ஒர்க் டன்னா வந்து ஜூலு, டைம்னா செகண்ட். அப்போ ஜூல் பர் செகண்ட். இந்த ஜூல் பர் செகண்ட் எதுக்கு ஈக்குவல்? வாட்க்கு ஈக்குவல். ஓகேங்களா? ஜூல் பர் செகண்ட் வாட்க்கு ஈக்குவல். இதே சிஜிஎஸ் சிஸ்டம்ல இதோட யூனிட்டை சொல்லணும் அப்படின்னா சிஜிஎஸ் அலகு முறையில் இஆர்ஜி. என் ஜூலோட சிஜிஎஸ்ல என்ன சொல்லுவோம்? எர்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆமாங்களா? இஆர்ஜி டிவைட் பை செகண்ட், செகண்டே தான் அங்கேயும். ஓகேங்களா? இதை தவிர வேற என்ன யூனிட்ஸ்லாம் இருக்குது? நம்ம வந்து நார்மலாக ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுற அந்த சில யூனிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? திறனுக்கு அதில் ஒரு சிலது தான் இங்கே கொடுத்துருக்கேன். கிலோவாட், மெகாவாட் அண்டு ஹார்ஸ் பவர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? Kilowatt, megawatt and horse power. Horse power தமிழில் குதிரை திறன் அப்படின்னு சொல்லுவோம். கிலோனா டென் பவர் த்ரீன்னு தெரியும் நமக்கு. அப்போ டென் பவர் த்ரீ வாட்னு மீனிங். மெகானா டென் பவர் சிக்ஸ், அப்போ டென் பவர் சிக்ஸ் வாட்டு. ஒரு ஹார்ஸ் பவரோட வேல்யூ வந்து எவ்வளோ அப்படின்னா செவன் ஃபார்ட்டி சிக்ஸ் what. ஓகேங்களா? Seven forty six watt. Next இந்த திறனை பேஸ் பண்ணி ஒரு டயக்ராம் மோஸ்ட்லி வர்றதில்லை. ஓகேங்களா? டய அதாவது கிராஃபை பேஸ் பண்ணி பவருக்கு கொஷின்ஸ் வர்றதில்லை. ஓகேங்களா? அந்த ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் இருக்கும். ஒரு வேளை கேட்டாங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் தெரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ஒர்க் டன் டைம் கிராஃப். ஓகேங்களா? அதாவது வேலை காலம். ஓகேங்களா? வேலை காலத்துக்கான அந்த ஒரு வரைபடத்தோட சாய்வு என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா தெரியும். தா சாய்வுனா நமக்கு தெரியும் அந்த ஒரு ஸ்லோப். ஓகேங்களா? ஒரு கிராஃப் இப்படி இருக்கு அப்படின்னா இதுல இந்த ஒரு இந்த லைன் தான் என்னது? ஸ்லோப். ஒரு பர்டிகுலர் இடம் கேட்குறாங்கன்னா நம்ம ஜஸ்ட் அதுக்கு டேஞ்சென்ஷியலாக ஒரு கோடு வரைஞ்சி அதோட ஆங்கிளை பார்ப்போம். ஆமாங்களா? அதோட ஆங்கிள் ஜஸ்ட் இதோட எப்படி இருக்கு அப்படின்னா தீட்டா வந்து நைன்ட்டிக்கு கீழே இருந்தால் பாசிட்டிவ், தீட்டா நைன்ட்டிக்கு மேலே இருந்தால் நெகட்டிவ். ஓகேங்களா? தீட்டா நைன்ட்டி கீழே இருந்தால் பாசிட்டிவ், தீட்டா நைன்ட்டிக்கு மேலே இருந்தால் அது நெகட்டிவ். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி சொல்கிறது. இதே வேற என்ன கேட்பாங்க அப்படின்னா ஒர்க் டன். சரிங்க சார், ஒர்க் டன்னு டைம் கிராஃபோட சாய்வு வந்து திறன். அப்போ பவர் டைம் கிராஃபை வச்சு எதாவது கண்டுபிடிக்க முடியுமானா கண்டுபிடிக்க முடியும். பவருக்கும் டைமுக்கும் கிராஃப் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதோட ஏரியா என்ன குறிக்கும்? பவர் இன்ட்டு டைம். ஆமாங்களா? அதோட இது கொடுக்கறது தான் ஏரியா. பவர் இன்ட்டு டைம். நல்லா பாருங்க, பவரோட யூனிட் என்னது? ஜூல்ஸ் பர் செகண்ட் இன்ட்டு டைமோட யூனிட் செகண்ட். அப்போ கேன்சல் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? வெறும் ஜூல் கிடைக்குது. ஆமாங்களா? ஜூல் எதோட யூனிட்? ஒர்க் டன்னோட யூனிட். அப்போ பவர் டைம் கிராஃப் வந்து என்னத்தை கொடுக்குது அப்படின்னா ஒர்க் டன்னை கொடுக்குது. ஜஸ்ட் ஞாபகம் வச்சுங்க, பவர் டைம் கிராஃபோட அந்த ஒரு ஏரியா பரப்பளவு எதை கொடுக்குது? வேலையை கொடுக்குது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஜஸ்ட் அதை தான் இந்த இடத்துல டெரைவ் பண்ணி கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் இதில் முக்கியமான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் இதோட முடியுது, அந்த வேலை ஆற்றல் திறன் அதோட முடியுது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னா மோதல்கள், கொலிஷன்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஓகேங்களா? கொலிஷன்ஸ். கொலிஷன்ஸில் வந்து நம்ம மெயினாக பார்க்க போகிறது ஒரு மூணு டைப்ஸ் தான். ஓகேங்களா? அந்த மூணு டைப்ஸுக்கு முன்னாடி அதில் யூஸ் பண்ண போகிற ரெண்டு லாஸ் பற்றி முதல்ல சிம்பிளாக சொல்லிடுறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உந்த அழிவின்மை விதி, அதாவது law of conservation of momentum. Law of conservation of momentum அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா இனிஷியல் மொமெண்டம், ஒரு ப்ராசஸ் நடக்குது, ஒரு கொல்யூஷன், இந்த இடத்துல கொல்யூஷனை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு மோதல் நடக்குது. அந்த மோதலுக்கு முன் இருக்க உந்தம் ஈக்குவல் டு மோதலுக்கு அப்புறம் இருக்க உந்தம், அந்த ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ண போகிறோம், இந்த உந்த அழிவின்மை விதியை கொண்டு போக போகிறோம். இந்த உந்த அழிவின்மை விதி எந்தெந்த கொல்யூஷனுக்குலாம் சார் பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம படிக்க போகிற அந்த மூணு வகையான கொல்யூஷன்ஸ் தான் மொத்தமே இருக்குது. அந்த மூணு கொல்யூஷன்லையுமே இது அப்ளிகபிள். ஓகேங்களா? அனைத்து மோதல்களிலும் உந்தம் மாறாது, உந்தம் வந்து மாறாம தான் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் உந்த அழிவின்மை விதி. அப்போ initial momentum equal to final momentum, பிங்கிறது மொமெண்டமோட சிம்பிள். ஓகேங்களா? அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சிம்பிளாவே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இயக்க ஆற்றல் அழிவின்மை விதி, அதாவது kinetic energy, law of conservation of kinetic energy. ஓகேங்களா? கைனடிக் எனர்ஜி கன்சர்வேஷன்னா மீனிங் அதே தான். இங்கே initial momentum equal to final momentum போது இங்கே initial kinetic energy equal to final kinetic energy. Sir இதுவும் எல்லா கொலிஷனுக்கும் பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு சில கொலிஷன்ஸ்க்கு மட்டும் தான், ஐ மீன் ஒரே ஒரு கொலிஷனுக்கு மட்டும் தான் பாசிபிள். அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? எந்த கொலிஷனுக்கு வந்து கைனடிக் எனர்ஜி கன்சர்வேஷன் நம்ம அப்ளை பண்ண முடியும், எதுக்கு அப்ளை பண்ண முடியாது, எதனால அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத பின்னாடி நெக்ஸ்ட்ல பார்க்கலாம் கொலிஷன்ஸ்ல. ஃபர்ஸ்ட் கொலிஷன் முழு மீட்சி மோதல். ஓகேங்களா? அதாவது முழு மீட்சி மோதல், பெர்ஃபெக்ட்லி எலாஸ்டிக் கொலிஷன் அப்படின்னு சொல்லுவோம். எலாஸ்டிக்னா உங்களுக்கு மீனிங் தெரியும், மீட்சினா அதாவது நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுட்டோம், செஞ்சுட்டு எக்ஸ் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு கைத்தை பிடிச்சி இழுக்கிறேன், அல்லது ஒரு ரப்பர் பேண்ட், சிம்பிளாக சொல்லலாம், ஒரு ரப்பர் பேண்டை பிடிச்சி இழுக்கிறேன் அப்படின்னா நான் அதை விட்டுட்டேன் அப்படின்னா அதோட ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு திரும்பி வந்துடும். ஆமாங்களா? என்ன சொல்றேன்னு புரியுதா? அப்போ அங்கே எனர்ஜி ஸ்டோர், நம்ம இழுக்கும் போது எனர்ஜி வந்து ஸ்டோர் ஆகிட்டு விட்ட உடனே அந்த எனர்ஜி திரும்பி அதோட ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரதுக்கு யூஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்போ முழு மீட்சி மோதல்ல எனர்ஜி வந்து லாஸ் ஆகிறது இல்லை. ஓகேங்களா? சிம்பிளா சொல்லணும்னா ஆற்றல் இழப்பு சுழி. சிம்பிளா சொல்லணும்னா என்ன ஆற்றல் இழப்பு சுழினா இயக்க ஆற்றல் இழப்பு சுழி. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ண முடியும், முழு மீட்சி மோதல்ல நம்மளால இயக்க ஆற்றல் அழிவின்மை விதியை யூஸ் பண்ண முடியும். Law of conservation of kinetic energy நம்மளால யூஸ் பண்ண முடியும். அதுதான் மோதலுக்கு முன் உள்ள இயக்க ஆற்றல் ஈக்குவல் டு மோதலுக்கு பின் இருக்க இயக்க ஆற்றல். ஓகேங்களா? ஆற்றல் இழப்பு இங்க இல்லை, ஆற்றல் இழப்பு சுழி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மீட்சியளிப்பு குணகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இப்போ கொலிஷன்ல, அது நான் கடைசியா சொல்றேன். ஜஸ்ட் எலாஸ்டிக் கொலிஷனுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத மட்டும் இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சுங்க. எலாஸ்டிக் கொலிஷன் அதாவது முழு மீட்சி மோதலுக்கு வேல்யூ ஒன்னு. ஓகேங்களா? வேல்யூ மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் எதனால அப்படிங்கிறத பின்னாடி முழு மீட்சி மோதல், அதாவது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரெஸ்டிடியூஷன், அதாவது மீட்சி அளிப்பு குணகம் நான் சொல்லும் போது எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒருவேளை இந்த முழு மீட்சி மோதல்ல இன்னொரு நல்ல ஒரு கண்டிஷன் இருக்கு, இந்த கண்டிஷனை பேஸ் பண்ணி சம்ஸ் இருக்கு. அதாவது ஒரு மிலி முழு மீட்சி மோதல்ல ரெண்டு சம நிறையுடைய பொருட்கள் மோதிக்கும் போது என்னவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கு. ஓகேங்களா? ரெண்டு சம நிறையுடைய பொருட்கள் ஒன்னோட ஒண்ணு மீட்சி மோதல்ல ஈடுபட்டுச்சுன்னா அதோட இயக்க சாரி திசைவேகங்கள் பரிமாற்றப்படும். ஓகேங்களா? அதோட திசைவேகங்கள் பரிமாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு இங்கே எம் ஒன் எம் டூன்னு ரெண்டு மாஸ் இருக்கு. நான் எம் ஒன்னு எம் டூ சேம்னு எடுத்துக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு ஒன் கேஜினா இதுவும் ஒரு ஒன் கேஜி அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு பொருளும் முழு மீட்சி மோதல்ல ஈடுபட்டுச்சு, எலாஸ்டிக் கொலிஷன்ல ஈடுபட்டுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த எம் ஒன்னோட வெலாசிட்டி எம் டூக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும், எம் டூவோட வெலாசிட்டி எம் ஒனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அப்போ பிஃபோர் இம்பேக்ட் வந்து மூணு ரெண்டு அப்படின்னு இருந்தது, ஆஃப்டர் இம்பேக்ட் என்னவாகும், ரெண்டு மூணுன்னு மாறிக்கும். ஒருவேளை இங்கே வந்து வேல்யூ வந்து ஜீரோ, இங்கே த்ரீ அப்படின்னு இருக்கு. சாரி, இப்படி வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஜீரோவில் இருந்தால் போய் மோதாது இல்லை. இங்கே த்ரீ இங்கே ஜீரோ, இது ரெஸ்ட்ல இருக்கு, இது மோஷன்ல இருக்கு அப்படின்னா த்ரீ ஜீரோ அப்படின்னா ஆஃப்டர் இம்பேக்ட் என்னவாகும், இது த்ரீல போகும், இது ஜீரோல போக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? நெக்ஸ்ட் மீட்சியற்ற மோதல். மீட்சியற்ற மோதல் அப்படின்னா என்னன்னா இங்கே கண்டிப்பாக ஆற்றல் இழப்பு இருக்கும். மீட்சி மோதல் என்ன இருக்காது, ஆற்றல் இழப்பு இருக்காது. மீட்சியற்ற மோதல்ல ஆற்றல் இழப்பு இருக்கும். அப்போ ஆற்றல் இழப்பு இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அந்த இடத்துல இயக்காற்றல் வந்து கன்சர்வ் ஆகுமா, இயக்காற்றல் வந்து அழிவின்மை விதி உட்படுமான்னு கேட்டிங்கன்னா உட்படாது. அப்போ கைனடிக் எனர்ஜி இனிஷியல் வந்து not equal to kinetic energy final. அப்போ ஓகேங்களா, அந்த ஒரு கண்டிஷன். அப்போ இந்த இடத்துல வந்து நம்மளால என்ன அப்ளை பண்ண முடியாது, இயக்காற்றல் அழிவின்மை விதியை பயன்படுத்த முடியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் கொல்யூஷன்ல நம்மளால இயக்காற்றல் அழிவின்மை விதியை பயன்படுத்த முடியும். உந்த அழிவின்மை விதியை ரெண்டுக்குமே பயன்படுத்த முடியும். ஐ மீன் மூணுக்குமே. அடுத்ததான் நம்ம பார்க்க போற மூணாவதுக்குமே உந்த அழிவின்மை விதியை பயன்படுத்த முடியும் எல்லா கொல்யூஷனுக்குமே. அதனால நான் இங்கே தனியாக எழுதலை, எல்லாத்துலேயுமே நம்மளால என்ன பயன்படுத்த முடியும், உந்த அழிவின்மை விதியை பயன்படுத்த முடியும். இதோட மீட்சி அளிப்பு குணகம் எது வரைக்கும் இருக்கும்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல முழு மீட்சி முதல்ல, அதுல ஒன்னு, இது ஜீரோ டு ஒன்னுக்குள்ள இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் முழு மீட்சியற்ற மோதல்ல, ஓகேங்களா, மீட்சியற்ற மோதலுக்கு அடுத்தது என்னது, முழு மீட்சியற்ற மோதல். முழு மீட்சியற்ற மோதல்ல அதோட வேல்யூ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரெஸ்டிடியூஷனோட வேல்யூ என்னது, ஜீரோ. அதாவது மீட்சி மோதலுக்கு ஒன்னு, முழு மீட்சியற்ற மோதலுக்கு ஜீரோ, வெறும் மீட்சியற்ற மோதலுக்கு ஜீரோக்கும் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கும். ஓகேங்களா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாரி. நெக்ஸ்ட் இந்த முழு மீட்சியற்ற மோதல்ல வந்து எப்படின்னா இருக்கும்னா இதுலயும் என்னதான் இருக்கும், ஆற்றல் இழப்பு இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா அதிகபட்ச ஆற்றல் இழப்பு எங்க இருக்கும், முழு மீட்சியற்ற மோதல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது மீட்சியற்ற மோதலை கம்பேர் பண்ணும்போது முழு மீட்சியற்ற மோதல்ல எப்படி இருக்கும், ஆற்றல் இழப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். இதை வச்சே நீங்க அந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரெஸ்டிடியூஷனோட வேல்யூ ஞாபகம் வச்சுக்கலாம். ஆற்றல் இழப்பே இல்லை, அப்போ ஒன்னு, கொஞ்சம் ஆற்றல் இழப்பு இருக்கு, அப்போ ஜீரோ டு ஒன்ல இருக்கும். ஆற்றல் இழப்பு ரொம்ப ரொம்ப அதிகம், அப்போ ஜீரோ. ஓகேங்களா? அதை வச்சு ஜஸ்ட் அந்த ஆற்றலை ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் சார், இது முழு மீட்சியற்ற மோதல்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா வேற ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, மோதலுக்கு பின் இரண்டு பொருட்களும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கின்றன அல்லது ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்கிறது, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மோதலுக்கு பின் ரெண்டும் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிச்சு, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு உடன் பிளாக் இருக்கு, ஒரு மரக்கட்டை இருக்கு, அதுல வந்து நான் ஒரு துப்பாக்கி எடுத்து சுடுறேன் அப்படின்னா அந்த தோட்டா வந்து என்ன ஆகும், அதில் போய் சிக்கிக்கும். ஓகேங்களா? அப்போ மீனிங் என்னது, ரெண்டு ஒன்னோட ஒன்று ஒட்டிச்சுன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த ஒரு கொல்யூஷனுக்கு பேர் என்னன்னு சிம்பிளாக சொல்லலாம், பர்ஃபெக்ட்லி இன்எலாஸ்டிக் கொல்யூஷன், முழு மீட்சியற்ற மோதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அதுக்கான ஹிண்ட் அதுதான், மோதலுக்கு பிறகு இரண்டு பொருட்களும் ஒரே திசை வேகத்தில் செல்லும். அப்போ மீனிங் என்னது, ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிச்சு அப்படின்னா ரெண்டு ஒன்றா தான் டிராவல் பண்ணும். மற்ற ரெண்டு கொல்யூஷன்ஸ்லையுமே வந்து ரெண்டுக்குமே வெவ்வேறு வெலாசிட்டி இருக்கும். ஆஃப்டர் இம்பாக்ட் வேற திசை வேகம் இருக்கும், பிஃபோர் இம்பாக்ட்ல வேற வெலாசிட்டி இருக்கும். என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? பட் இது ரெண்டு ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிச்சு அப்படிங்கும் போது ரெண்டு ஒன்னா தான் டிராவல் பண்ண போகுது அப்படிங்கும் போது சேம் வெலாசிட்டி தான் இருக்கணும். அப்போ அந்த ஒரு கண்டிஷன். ஓகேங்களா? இதோட value coefficient of restitution zero. Sir coefficient of restitution சொன்னீங்களே, அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா அது வந்து ரெண்டு நம்ம மோதலுக்கு முன் மோதலுக்கு பின் இந்த ரிலேஷன் தான் எடுக்க போறோம். அதோட வெலாசிட்டிக்கான ரிலேஷன்ஸ் எடுக்க போறோம். ஓகேங்களா? அதோட திசை வேகங்களுக்கான சிம்பிளா சொல்லணும்னா சார்பு திசை வேகங்களுக்கான ரிலேஷன். அது என்னங்க சார் சார்பு திசை வேகம் அப்படின்னா நம்மளை பொறுத்து இன்னொருத்தரோட திசை வேகம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அந்த ஒரு சிஸ்டத்தை பொறுத்து இன்னொரு சிஸ்டமோட திசை வேகம். ஓகேங்களா? ஒரு அமைப்பை பொறுத்து இன்னொரு அமைப்போட திசை வேகம்னு சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்க கைனமேட்டிக்ஸ்ல படிச்சிருப்பீங்க. கைனமேட்டிக்ஸ் ஒன் டைமென்ஷனல் அந்த மோஷன்ல சார்பு திசை வேகம் அப்படிங்கிறது என்னன்னா நார்மலா வந்து சேம் டைரக்ஷன்ல போனோம்னா என்ன பண்ணுவோம், வெலாசிட்டியை மைனஸ் பண்ணிக்குவோம். ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்தால் வெலாசிட்டியை ப்ளஸ் பண்ணிக்குவோம். சிம்பிளா சொல்லணும்னா நான் வந்து ஒரு கார்ல போயிட்டு இருக்கேன், எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் கார்ல போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நான் ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கேன், அவர் ஒரு எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்ப எனக்கு அவர் எவ்வளவு ஸ்பீட்ல போற மாதிரி தெரியும், பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் போற மாதிரி தெரியும். என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? ரெண்டு பேரும் சேம் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டில மூவ் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா என்னை பொறுத்து அவரோட திசைவேகம் எப்படி இருக்கு அப்படின்னா பிளஸ் பத்தா இருக்கும். ஆமாங்களா? அதனால தான் வேல்யூ என்ன பண்ணுவோம், எழுபது அந்த முன்னாடி இருக்கிறது மைனஸ் நம்மளோடது. ஓகேங்களா? அப்ப எழுபது மைனஸ் பத்து அறுபது, ஒரு சாரி எழுபது பத்து எழுபது மைனஸ் பத்து அறுபது தான். நம்ம இங்க என்ன எடுத்தோம், எழுபது அறுபதுன்னு எடுத்தோம். அப்ப எழுபது மைனஸ் அறுபது பத்துன்னு நமக்கு கிடைக்கும். ஒருவேளை அவர்ல இருந்து நம்மளை பாக்குறாங்க, அவர் எழுபதுல போயிட்டு இருக்காரு, நம்ம வந்து எவ்வளவு போயிட்டு இருக்கோம், அறுபதுல வந்துகிட்டு இருக்கோம் பின்னாடி. அவருக்கு நமக்கு எப்படி தெரியும், அவரு நம்மளை பார்க்கும்போது எப்படி தெரியும், நம்ம வந்து பத்து கிலோமீட்டர் கம்மியா வந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆமாங்களா? அப்ப மைனஸ் பத்துல வந்து அவரு வந்துட்டு இருக்காரு, நம்மளை விட பத்து கிலோமீட்டர் ஸ்பீடு கம்மியா பின்னாடி போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும் சிம்பிளா சொல்லணும்னா. ஓகேங்களா? அதுதான் என்னது ரிலேட்டிவ் வெலாசிட்டிங்கிறது. அப்ப அந்த ரிலேட்டிவ் வெலாசிட்டியை பேஸ் பண்ணி எழுதுறது தான் இந்த மீட்சி அளிப்பு குணகம். மேல நல்லா கவனிங்க, விலகு சார்பு திசை வேகம் டிவைட் பை தொடங்கும் நெருங்கும் சார்பு திசை வேகம். விலகும் சார்பு திசை வேகம் அதாவது எப்ப வந்து விலகும், ஒரு கொலிஷன்ல நடந் கொலிஷன் நடக்கும்போது எப்ப விலகல் ஏற்படும் அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு மோதனத்துக்கு அப்புறம் தான் விலகல் ஏற்படும். ஆமாங்களா? அப்ப மேல எழுத போறது ஆஃப்டர் கொலிஷனுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல எழுத போறது ஆஃப்டர் கொலிஷன், மோதலுக்கு பின் தான் மேல எழுத போறோம். கீழே எழுத போறது மோதலுக்கு முன். நெருங்கும்னா மோதலுக்கு நெருங்கி வருது. ஓகேங்களா? சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பொருள் இங்க போயிட்டு இருக்கு, இன்னொரு பொருள் இதை நோக்கி வருது அப்படின்னா அப்பதான் நெருங்கி வரும். நெருங்கி வர்றது எப்ப இருக்கும், மோதலுக்கு முன். இம்பாக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஏதோ ஒண்ணு விலகி போயிடும் வேகமா. ஆமாங்களா? இது விலகி போகுதோ அல்லது இது விலகி போகுதோ, ரெண்டு ஏதோ ஒண்ணு விலகி வேகமா போயிடும். ஓகேங்களா? அப்ப நெருங்கும் சார்பு திசை வேகங்கிறது பிஃபோர். ஓகேங்களா? இது பிஃபோர் கொல்யூஷன், இது ஆஃப்டர் கொல்யூஷன். ஓகேங்களா? அப்போ ஆஃப்டர் கொல்யூஷன் மேலே எழுத போகிறோம். மறுபடியும் நல்லா கவனிங்க, ரெண்டு பொருள் இருக்குது. நான் ஜஸ்ட் டயக்ராம் இங்கே ஒன்று வரைஞ்சிக்கிறேன் சின்னதாக. இது எம் ஒன், இது எம் டூ. இதோட இனிஷியல் வெலாசிட்டி you one, இதோட initial velocity u two. After collision இதோட இனிஷியல் வெலாசிட்டி we one, இதோட initial sorry final velocity v one, இதோட ஃபைனல் வெலாசிட்டி we do. ஓகேங்களா? எம் ஒன் எம் டூ இப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டு கண்டிஷன். இதில் நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து மேலே எழுத போகிறது என்னது? ஆஃப்டர் இம்பேக்ட். ஓகேங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் இந்த தான் நம்ம எழுத போகிறோம். எது விலகி போகும்? ஜஸ்ட் எம் ஒன் வந்து எம் டூ நெருங்கி வருது அப்படின்னா எது விலகி போகும்? இம்பேக்டுக்கு அப்புறம் எம் டூ விலகி போகும். அப்போ எம் டூவோட திசைவேகம் முதல்ல மேலே மைனஸ் எம் ஒன்னோட திசைவேகம். ஓகேங்களா? எம் டூவோட திசைவேகம் மைனஸ் எம் ஒன்னோட திசைவேகம். அப்போ V two minus V one divide by எது நெருங்கி வரும்? இந்த எம் ஒன் நெருங்கி வரும் எம் டூ. ஆமாங்களா? ஜஸ்ட் அந்த கண்டிஷன் எடுத்தோம்னா எம் ஒன் தான் எம் டூ நெருங்கி வரும். அப்போ U one minus U two, இதோட திசைவேகம் மைனஸ் இதோட திசைவேகம். ஓகேங்களா? அப்போ V two minus V one divide by U one minus U two. Sir எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி மைனஸ் இருக்குமானா சில இடத்துல மாறும். எப்போனா ஒரு எம் ஒன் இப்படி போகுது, எம் ஒன் எம் டூ இப்படி வருது அப்படின்னா அது வேல்யூ என்ன ஆகும்? நடுவில் ப்ளஸ் வந்துடும், ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்தால். ஓகேங்களா? சேம் டைரக்ஷன்னா நடுவில் மைனஸ் போட்டுக்கோங்க. ரெண்டும் ஆப்போசிட் டைரக்ஷனில் வருது அப்படின்னா நடுவில் ப்ளஸ் போட்டுங்க இந்த மீட்சி அளிப்பு குணகம் எழுதும் போது. ஓகேங்களா? சிம்பிள் ட்ரிக் தான். ரெண்டும் சேம் டைரக்ஷன்னா நடுவில் மைனஸ், ஒன்று இந்த டைரக்ஷன் இன்னொன்று ஆப்போசிட் டைரக்ஷன் அப்படின்னா நடுவில் ப்ளஸ். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் இந்த யூனிட்டோட கான்செப்ட் வைஸ் சொல்ல வேண்டியது. நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம எதை பற்றி பார்ப்போம் அப்படின்னா இந்த யூனிட் பேஸ் பண்ணி சம்ஸ். ஓகேங்களா? ஒர்க் டன்னு, எனர்ஜி, ஆற்றல், வேலை, ஆற்றல், திறன். ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி சம்ஸ் பார்த்துட்டு கொலிஷன்ஸ் பேஸ் பண்ணியும் சில சம்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.